ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மள்ட்ட இருக்கிற எல்லாரையும் பார்க்கலாமா? அடுத்து நான் வந்து பெயிண்ட்லாம் வச்சிருக்கேன். எல்லாம் எல்லா கலர்ஸுமே கலர்ஃபுல்லாக. அடுத்தது வந்து வந்து நான் வந்து யூனிகார்ன் ஸ்டிக்கர்ஸ்லாம் நிறைய வச்சிருக்கேன். வந்து ரொம்பவே க்யூட்டிங்கான ஸ்டிக்கர்ஸ். அடுத்தது வந்து ஒரு வயலட் கலர் பென்சில் வச்சிருக்கேன். ஒரு வயலட் கலர் பிடிஎஸ் பென் வச்சிருக்கேன். அடுத்தது வந்து நான் வந்து மர்மெய்ட் பென் வந்து பிங்க் கலர் வச்சிருக்கேன். அடுத்தது வந்து ப்ளூ கலர் ஒரு கிளிட்டர் யூனிகார்ன் பென் பென் வச்சிருக்கேன். அடுத்தது வந்து பிங்க் கலர் ஒரு டெடி பேர் லைட் பென் வச்சிருக்கேன். அடுத்தது லிப்ஸ்டிக் பென் வச்சிருக்கேன். அழகா இல்ல லிப்ஸ்டிக் பென். அடுத்தது வந்து வாட்டர் மெலன் கிவியும் எரேசர்ஸ் வச்சிருக்கேன். அடுத்தது கண்ணாடியும் அடுத்தது மிரரும் ஒரு போ இருக்கிற எரேசர் வச்சிருக்கேன். கான் எரேசர் வச்சிருக்கேன். இதை இப்படி கழட்டிட்டு மாட்டுற எரேசர் ரொம்பவே அழகா இருக்குல்ல? அடுத்து வந்து கியூட்டான டைனோசர் பிங்க் கலர் ஷார்ப்னர் வச்சிருக்கேன். இந்த மாதிரி கழட்டி மாட்டுறது, இல்ல உள்ள குப்பையெல்லாம் இப்படி போட்டுக்கலாம். அடுத்தது வந்து ஒரு ஒரு கீச்சைன், ரெயின்போ கீச்சைன் வச்சிருக்கேன். அது உள்ளார வந்து குட்டி குட்டியா ஸ்ட்ராபெரி எரேசர் இருக்கு வச்சிருக்கேன். அடுத்தது கிளிட்டர் போட்டு ஒரு கீச்சைன் வச்சிருக்கேன். இது வந்து கிளிட்டர்லாம் போட்டிருக்கோம். ஒரு எல்லோ கலர் கம். அடுத்தது இது வந்து டாம்ஸ் பென்சில் கலர், டாம்ஸ் கிரையான்ஸ். அடுத்தது ஒரு கிளிட்டர் வச்சிருக்கேன். அடுத்தது பென்சில் கலர் நிறைய வச்சிருக்கேன். அடுத்தது வந்து பென்னஸ்லாம் வச்சிருக்கேன். அடுத்தது வந்து இமோஜி பூக்கெல்லாம் வச்சிருக்கேன். இவ்வளோ அழகா இருக்கிறது. அடுத்தது ஹலோ கிட்டி பேகு அழகா உள்ளது, பிங்க் கலர். அடுத்தது ரெண்டு டேப்பு, ரெட் அண்ட் ப்ளூ.
அழகான ஒரு ஹலோ கிட்டி பேகு. இது மாதிரி ரொம்ப கலெக்ஷன் கொஞ்சம் என்கிட்ட இருந்ததை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே கியூட் கியூட்டா நம்ம வச்சிருக்கோம். எங்க வீடியோ நல்லா ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
உங்ககிட்டலாம் என்னெல்லாம் இருக்குது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேவா? எப்படி எல்லாரும் ஸ்கூல் போகிறீங்களா? எல்லாம் வீட்டில் வச்சு நான் இதெல்லாம் விளையாடுவேன்.